அவளை கட்டிக்கிட்ட சந்தோஷம் தான்.
சோக்காங்கோ கட்டிக்கிட்டா சந்தோஷம் தாங்கும். சிலாக்கி சோக்காக்கிடுங்கோ.
அவளை கட்டிக்கிட்ட சந்தோஷம் தான்.
விடிய காத்தால
பல கூட விளக்கலே உன்னோட நினைப்புல வந்துட்ட வா சாப்பிடு.
விடிய காத்தால பள்ளிக்கூட விளக்கல உன்னோட நினைப்பல. விடிய காத்தால பள்ளிக்கூட விளக்கல.
உன்னோட நினைப்புல வந்துட்ட வா சாப்பிடு. சிலாக்கு சீக்கிரம் வாடி. வரும்போது மாமனுக்கு 4 குவார்டர் தாடி. அம்மா தாலி அறக்கம் சரியான குழவியா நீ?
உன் தாலி அறுந்து கூட. 3 ஏய் கம்யூனிட்டி பையல, யார் வந்து எவ்வளோ அடி அடிச்சாலும் சரிதான், அப்படியே வாங்கிக்கிறான், தொடச்சு போடுறான். அந்த கட்டளை எதுனா சூடு சோறு இருந்தா தானே. என்னப்பா கூப்பிட்டேன் வந்தேன், வந்தவன் சும்மா வந்தா பரவாயில்ல, ஆடிக்கிட்டே வந்தான். அவன் ஆடுறவனு கூட நானும் சேர்ந்தான்னா திடீர்னு டப்பா குத்து குத்துறான். மெதுவாக ஆரம்பிச்சாம்பா, எட்டாம்பாரு வேகம். அவனாண்டு வேகமா குத்தி, என்னாண்டு வேகமா குத்தி, நல்லா வரல நீட்டி என் வாயில வைக்கிறான். வாயில எங்கிருந்துடா வரீங்க?
ஆரணி பழைய பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து.
அவன் முகத்தை நல்லா உத்து பாருங்களேன். இந்த அர்ச்சல்ன காக்கா இருக்குது பாரு, அந்த இடத்து அர்ச்சல்ன காக்கான்னு பெரியவங்க சொல்லுவாங்க. பழமொழி தெரியுமா? அதுவே தான் தெரியாததுனால தான் கூட கூட பேசிக்கிறேன். மேலே எகிரி வீந்துனா அட்ரஸ் இல்லாத கூடிய மகனை நல்லா வாட்டமாக உட்காந்துக்கிறேன்.
நீ எழுந்திருக்க ஒரு வாரம் ஆகும்.
இந்த காக்கா அரிசியா இருந்துச்சுன்னா அந்த இடத்த விட்டு பறந்து போவாது. உக்காந்து இடத்துலயே இப்படி இப்படி சாச்சி பார்த்துக்கிடுவோம். அந்த கதையா பார்த்துக்கிறான் பார் கம்யூனிட்டி பையன். வாடா.
தேவையா உன்னுதாண்டா வர முடியாது போடா.
என்னய்யா, ஒரு நாட்டின் தளபதி நானே கூப்பிடுறேன், என்னுடைய வார்த்தைக்கு மரியாதை கொடுக்காதவே நாட்டு மக்கள் யாருன்னா கூப்பிட்டா திரும்பி பார்ப்பானா அவன்? நம்ம மகா கர்மத்தை கம்யூனிட்டி.
வருமானம் விட்டுக்கிறாரு பின்னால
அவன் சொன்ன சிரிக்கிறீங்களா? அப்படியே இருக்குது என் முகம்.
கேள்விச்சே கேட்டோம்.
சேர்த்தான் சேர்த்தான், வேற யாரும் இல்லை, என் தம்பி புள்ள தான். அதனால தான் அவன் இவ்வளோ கேட்டால் கூட வீட்டுக்கு போன உடனே பெரியப்பா நான் மேடையில் 1000 சொல்லுவேன், அதெல்லாம் கண்டுக்காதே அப்படின்னு பட்டுன்னு என் காலில் விழுந்துருவான். உண்மையிலேயே சொல்கிறேன், தங்கம் அது. உடம்பு வளர்ந்து போச்சே தவிர உள்ளத்தில் ஒன்றுமே கிடையாது. ஆனால் அதுக்கு கொள்ள பையன் மகா கில்லாடி இவன். யார் வேணா நம்பலாம், இவனை நம்பக்கூடாது. எங்க ஆடிக்கிறான் பார். ஏய் டேய் ரமேஷே, டேய் உனதாண்டா வாடா.
டேய் சுரேஷ், டேய் பையா, உனதாடா வர முடியாது போடா.
நான் எவ்வளோ அன்பா ரமேஷ்னு கூப்பிடுறேன், எனக்கு ஒரு புலப்பெயர் வச்சுட்டாரு. டே சிரியாச்சா வரமாட்ட போடா. என்னை பார்த்து போடான்றால் அது காரணம் யார்? நானே தான். அவனை வாடான்னு கூப்பிட்டேன், என்னை போடான்னு சொல்லிட்டான். ஒரு கூட்டமாக இருக்கட்டும், பெரியவங்களாட்ட பேசுகிறதா இருக்கட்டும், ஒரு மார்க்கெட்டுக்கு போனாலும் எந்த இடத்துல போய் யாருக்கிட்ட பேசுனாலும் அன்பாக பேசுங்க. அன்பு ஒன்று தான் தாரகம். அன்பால் பழகினா எல்லா இடத்துலையும் குடும்பம் நடத்தலாம். ஆணவம், அதிகாரம், பணம், பதவி இது இருக்குதுன்னே கர்வமாக இருக்கக்கூடாது. அந்த கர்வம் தான் நம்மளை அடிக்கணும். அன்பு ஒன்று தான் தாரக மந்திரம். அன்பால யாரை வேணும்னாலும் சாதிக்கலாங்க. பணத்தாலே கொஞ்ச நாளைக்கு யார் வேணா வாங்கலாம். பணம் தீர்ந்து போச்சே, செல்லாத காசா சாக்கடை விட கேவலமாயிடுவாங்க. இவனை அன்பா கூப்பிட்டு என் பக்கத்தில் நான் அரவணைக்கிறேன். பாரமேச்சே, டே அப்பே, டே பல்லா,
ஏய் யாரியா பல்லா? யாரு பல்லா?
ஏ நானே சொல்றேன், தாய்மார்களெல்லாம் குழந்தையை கொஞ்சம் கொஞ்சம் என்னன்னு கொஞ்சிறாங்க.
என்னன்னு குத்துறாங்க?
கண்ணே மணியே பல்லா சொல்றாங்களா இல்லையா?
ஆமா, முத்தே பவளமே என் ராஜா. ஏய் நானே கோவத்துல வந்துக்கிறேன் பல்லா கல்யாணம்.
என்ன கோவம், என்ன கோவம்,
வீட்டுக்கு போனா என் பாட்டி போராட்டம், இங்க வந்தா உன் போராட்டியா?
ஏன் என்ன போராட்டம்?
கம்மியாட்டி முட்டை வயசான காத்துறாங்கன்னா செத்து தொலைறாளா? ஒரே நாள் தூக்கி போட்டு தலைக்கு தண்ணி ஊத்துவேன்.
டேய் ரமேஷே, பாவமா தெரியலடா.
என்ன ஏங்க?
வயசானவங்களெல்லாம் பார்த்தா அவ்வளோ கேவலமா பேசாதடா.
ஆமா ஆமா,
அவங்க உயிரோடு இருக்கிற வழி அவங்க அருமை பெருமை தெரியாதுடா.
ஆ தெரியாது.
செத்து தாண்டா தெரியும்.
ஐயோ,
நம்ம வீட்டுக்கு ஒரு பாதுகாப்பா இருந்த பெரியவங்க போயிட்டாங்களே அப்படின்னு மனவேதனை இருக்கண்டா.
ஆ வயசான காலத்துல இருக்குது சாப்பிட்டு மூலையில முறை கிடக்கணுங்க. என் நேரமும் பதார்த்தம் வாங்கி வந்து விடுறாங்க. உங்க வரலா இருக்கா?
நீங்க வந்து அறுக்குங்க, அதே போல அருவா வாங்கி எடுத்து போய் வீட்டுல போடு போற.
ஏய் நான் தான் ஊர் ஊரா போய் அறுத்துக்கிறேன். அருவா வாங்கி எடுத்து போய் போடுவாங்க. ஆ பாட்டி பதார்த்தம் கேட்டாலே அப்படின்னு பையன் எடுத்துக்கிட்டு என் பாட்டியான துட்டு வாங்கின்னு மார்க்கெட்டுக்கு போனேன் ஐயா.
அப்படி என்ன கேட்டாங்க பாட்டி? ஏ புண்ணியவானே, நல்ல நீ பாட்டுக்கிட்ட பணம் வாங்குறதுக்கு தான் இவ்வளவு பில்டாப்பா.
என்னங்க? ஏன் என்ன வேற என்ன?
கம்யூனிட்டி சம்பாதிக்கிறிய வாங்கி எடுத்து போய் பாட்டிக்கு போறது தானே.
என்கிட்ட அது பணம்? நானே ஏகப்பட்ட இடத்துல கடை வாங்கிட்டு அவன் கார் எடுத்துக்கு தேடிக்கிறான். I am great escape. Oh my God, same same puppy same.
ஏய் சிரிக்கிறிய அந்த கட்டில எதுனா சீவரத்துக்கு தானடா.
Petrol diesel ஓடுது.
ஆனா கம்யூனிட்டி பையா ஒரு மானம்ன்றதே கிடையாதா, ஒரு வெக்கன்றதே கிடையாதா?
ஏன்னா ஏங்க என்னத்துக்கு இருக்குண்ணா?
என்னடா வாங்க நம்ம பணம் திருப்பி எப்படா கொடுக்கறதுன்னு ஒரு வஞ்சனை இவர் காசு வாங்கிக்கினிய எஸ்கேப் ஆயிட்டாரா?
ஏன்
பின்ன பணம் கொடுத்தவன் காரியத்துக்கு தலைமை என்ன பண்ணுவான்?
தேடி கிடக்கட்டும் யாருக்குண்ணா?
டேய் வாங்கினியே அதை திருப்பி கொடுக்க வேண்டியதானே.
ஏங்க கொடுத்த கம்யூனிட்டி ஏங்க திருப்பி கேக்குறான்?
ஏன் வாங்கின கம்யூனிட்டி கொடுத்தா கொடுத்தவங்க ஏன்டா கேட்க போறாங்க?
என்ன தெரியாது பேசுறீ? நான் போய் கடை வாங்க என்ன சொல்லி வாங்கினேன்? சாமி என்கிட்ட 10 பைசா இல்ல சாமி, ஒரு 10,000 கொடு அப்படின்னு கேட்டேன். 10 பைசா கூட இல்லாதவன் 10,000 எப்படா திருப்பி கொடுப்பான் அப்படின்னு யோசனை பண்ணி கொடுக்கறதில்ல. கடனை கொடுத்துட்டு போகும்போது வரும்போது கேட்பானா? நான் நின்னுக்கின்னு கை கட்டிக்கின்னு பதில் சொல்லலாம். என் தலையாயிட்டாயா? அவனுக்கெல்லாம் பதில் சொல்லி நினைக்கிறேன் தலையாயிட்டா. கொடுத்த துட்டை திருப்பி கேட்பானா? சின்ன பிள்ளைத்தனமாகுது ராஸ்கல்.
ஓ, நீ கேட்கும் போதே இல்லைன்னு தான் கேட்டியா?
பின்னா
நீ இல்லைன்னு சொல்லியோ நீ கேட்ட பணத்தை அவர் கொடுத்துருக்கிறாருன்னா அவருடைய பெருந்தன்மை தான் நம்ம பாராட்டணும்.
என்ன பெருந்தன்மை?
அவன் கொடுக்குறானோ இல்லையோ பாவம் கஷ்டம்னு வந்து கேட்குறான் அப்படின்னு கொடுத்தாரு. அந்த மரியாதைகளா திரும்பி கொடுக்கணும் இல்லை.
ஏங்க தெரியாது பேசி கிடக்காத. அவர்கிட்ட இருக்குது கொடுத்தாரு, என்கிட்ட இல்ல வாங்கினேன், முடிஞ்சு போச்சு.
ஒரே வார்த்தை முடிச்சாமா.
அவ்வளவுதான்.
சரி, நீ சொன்னதை பார்த்தா கொடுத்தவரு வாங்கினவரு அப்பா வரல, நீ மட்டும் கடப்படலடா.
கொடுத்தவன் தான் கடங்காரன், வாங்கன்னு ஒரு வள்ளலு.
திருப்பதி ஏழுமலையானி கல்யாணத்துக்காக கடன் வாங்கி கடங்கார கணவருடைய பேர் எடுத்துங்கிறாரா?
திருப்பதி வெங்கடேச பெருமாளே கல்யாணத்துக்கு கடன் வாங்கிட்டு கடங்கார கடவுள் பேர் எடுத்துக்கிறாரு.
ஆமா,
என்ன போய் கடங்காரன்றான். கடங்காரன் சொல்லலாமா?
சொல்லலாமா? தப்பு இல்லை.
தகுமா?
ஐயோ அடுக்காது ராஜா, கடத்தை விடு.
அடுக்குமா?
பாட்டிக்கு பதார்த்தம் வாங்கி கொடுத்தே இல்லையா?
பதார்த்தம் வாங்கலான்னு மார்க்கெட்டு போனா ஐயா, போய் பார்த்தா கும்பல் கும்பலா கொட்டி வச்சுக்கிறான், போர் போரா கொட்டி வச்சுக்கிறான், பெருசு பெருசா, சைஸ் சைஸா, குண்டு குண்டா.
ஐயோ ஏண்டா போரு போறா கும்பலு கும்பலா அங்க கொட்டி வச்சுக்குது. சைஸ் சைஸா குண்டு குண்டா இங்க தான் கொட்டி வச்சுக்குதா?
ஏங்க கை வட்ட விட்டா வரா உருளைக்கிழங்கு கொட்டி வச்சிருந்தா ஐயா.
அரே என்ன கொட்டி வச்சுக்குது? ஓ, உருளை கைங்க.
உருளைக்கிழங்கு நேரா போய் விளைய வச்சாச்சே. அண்ணா எப்படின்னா உருளை அப்படின்னு அந்த கம்யூனிட்டி நீ கேட்கனா உருளு மேற்கனா உருளுன்றான்.
ஓஹோ, கேட்கிற கம்யூனிட்டி ஒழுங்கா கேட்டிருக்கணும்.
ஏன்
ஒரு கிலோ உருளை கைங்க என்ன வரனு கேட்டிருக்கணும்.
ஓ my God, எப்படின்னா உருளைன்னு கேட்கனா உருளு மேற்கனா உருளுட்டா?
நீ என்னன்னு கேட்ட? அவன் சொன்ன சரியா போச்சு.
சரி உருளைக்கிழங்கு வேணா கீரை வாங்கி மேல பாட்டிக்கு அப்படின்ட்டு நேரம் என்னன்னு வந்தா ஒரு பாட்டி அண்ணங்குடியில கீரை வச்சுக்கின்னு வித்துக்குது ஐயா.
ஓஹோ,
கீரையா சும்மா தலை தலைன்னு பொல பொலன்னுக்குது.
தலை தலைன்னு தான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அது என்ன போல போலன்னு?
பச்சை பச்சைன்னு தலை தலை இருக்கான், ஐ போய்க்கிறதுலாம் பொல பொல தானே இருக்கான்.
ஆமா, சரி, ஐ வந்து விடு.
நேரா போய் கீரை விளைய வச்சாச்சே. பாட்டி எப்படி கீரை அப்படின்னு அவ பொக்கவாய் வச்சுக்கிட்டு நல்லா கீரை அப்படின்றா.
ஓஹோ, இங்க தவறா தான் கேட்டுக்கிறேன்.
ஏன்
ஒரு கட்டு கீரை என்ன விலைன்னு கேட்டிருக்கணும். நீ எப்படி கேட்ட?
நான் எப்படி கீரையோ பொக்கவாய் வச்சுக்கிட்டு நல்லா கீரைன்ட்டா.
சரியா போச்சு.
பதார்த்தம் வாங்க வந்த நேரமே சரியில்லை.
சரியில்லை.
பையன் துட்டு எடுத்து போய் பாட்டி எனக்கு கொடுத்துட்டு வரலாம் அப்படின்னு நேரா வீட்டுக்கு வந்தா எங்க பாட்டி எங்க சினிமால உட்காந்துக்கிறான், எதிர் வீட்டு காயமா அவங்க சினிமால உட்காந்துக்கிறான்.
ஓஹோ, டேய், அவங்க அவங்க வீட்டு தென்னுமால அவங்க அவங்க சிவனேன்னு உட்காந்துக்கிறாங்க. உனக்கு என்ன வந்தது?
உக்காந்துக்கிற காயவன் சும்மா உக்காந்துக்கிறேனா என் பாட்டியை பார்த்து தலையாட்டிக்கிறாங்க அவன்.
எப்படியா?
வா வான்னு அவன் தலையாட்டுறான். என் பாட்டி உட்காந்து கம்மியாட்டி முடியாது, இவன் சும்மா உட்காந்துக்கிறாளா? அந்த கைவனை பார்த்து இவன் தலையாட்டிக்கிறான்.
எப்படி எப்படி?
அவன் வா வான்றான், இவன் வரமாட்டான் வரமாட்டேன்றான். இந்த வயசுல காதல் வரலாமா? அச்சு தூக்கி சொல்லிட்டு பார்.
டேய், தவறு பண்ணிட்டேடா.
ஏண்டா?
பெரியவங்க மேல கை வைக்கலாமா?
ஏங்க?
அது காதல் ஆறுதலடா. நரம்பு தளர்ச்சி ஏற்பட்டா ஆம்பளைங்களுக்கு தலை இப்படி நேரம் ஆடும், பெண்களுக்கு நரம்பு தளர்ச்சி வந்தா இப்படி சைடில் ஆடி கிடக்கும்.
நேரம் ஆடும், சைடில் ஆடும், நம்ம கூட அப்படி ஆடும்.
எல்லாருக்கும் வராது, 100ல 10 பேருக்கு வரும். இல்லப்பா இல்லப்பா,
இது தெரியாத அச்சு தூக்கி சொல்லிட்டுனே காலையில போய் தான் ஆம்புலன்ஸுக்கு போன் பண்ணான்.
ஆம்புலன்ஸ் வராதுப்பா, ஆம்புலன்ஸ் தான் வரும்.
ஆம்புலன்ஸா?
ஆமா.
ஆம்புலன்ஸ் தெரியுமா? ஆம்புலன்ஸ் வந்து டேங்க் பின்னால போய் ஒழிஞ்சுக்கோ.
ஏ
வேன்ல வாரி போய் கொரோனா மூக்குல பச்சி விடுவாங்க.
ஏற்கனவே 2 முறை விட்டுட்டாங்களே.
அதான் மூக்கு போண்டா அடக்குது. சிச்சாம்பாரா ஜிலேபி வாயா.